ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து இது வந்து நத்தை மாதிரி தான் தெரியுது. ஆனால் இவ்வளோ பெரிய சங்குல இருக்க மாதிரி நத்தை மாதிரி நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல. இது எங்கள் வீட்டு செவுத்து பக்கத்தில் நின்றுச்சு. ஸோ இது வந்து என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குதே அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஏன்னா அந்த சங்கை பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம என்ன சொல்கிறது, கிருஷ்ணர் கையிலலாம் இருக்கிற மாதிரி அவ்வளோ பெரிய சங்காக இருக்குது. ஆனால் அந்த சங்குலேருந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய நத்தை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியலை. எனக்கே இது வந்து என்ன சொல்கிறது, இவ்வளோ பெரிய நத்தை நான் இதுதான் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். இப்பா அது பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய நத்தையாக இருக்குது. இவ்வளோ பெரிய சங்கை வந்து அது எப்படி முதுகில் கொண்டு நடக்குதுன்னே தெரியலை. என்னோடய குழந்தைங்க பார்த்துட்டு என்ன பண்ணுறேன்னு தெரியாமல் நிற்கிறாங்க. இப்போ பிருத்திவி தான் பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்தா இங்கே தான் நிற்கிது. நீ பார்த்தியா அப்படி? வா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஒரு ஹாய் சொல்லிடு. கீழே இல்லை படியில் உட்காந்து ஹாய் சொல்லு. இங்கே வா. பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய பெரிய நத்தையை வந்து நான் பார்த்ததே இல்லை. அதுவும் சங்கில் இருக்குது. அதுவும் சங்கை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்ம வந்து ரவுண்டாக இருக்கிற சங்கு மாதிரி இல்லாமல் இது வலம்புரி சங்கு மாதிரி இருக்குது. ஸோ இதில் இவ்வளோ பெரிய நத்தை இருக்குமான்னு நான் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது ஆர்வமாக என் பையனும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரு அவன் பார்த்தீங்கன்னா ரெண்டு நத்தை நிற்கிது.
கரெக்டாக இருக்குது.
நத்தை என்னடா பண்ணுது பிருத்திவி?
வாழ்ந்துருக்கு.
ஆ, விளாடுதா?
வாழ்ந்துருக்கு.
ரெண்டு நத்தை இருக்குல்ல. நத்தை சின்னதாக இருக்கா பெருசாக இருக்கா?
இது பெருசா இருக்கு, அது சின்னதா இருக்கு.
அப்படியா? உனக்கு எந்த நத்தை பிடிச்சிருக்கு?
பெரிய இல்ல கச்சுப்புலம்.
ம்.
அது சின்னதா நல்லா இருக்கும்.
கொம்பு இருக்கு பாத்தியா? கொம்பு இருக்கு பாத்தியா? நத்தைக்கு கொம்பு இருக்கு பாத்தியா?
வீடு. அத்தைக்கு ஹலோ.
ஸோ இவ்வளோ பெரிய நத்தை வந்து நான் பார்த்ததே கிடையாது. பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய நத்தையாக இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த கூடை வந்து எப்படி இது சுமந்து போகுதுன்னே எனக்கு நல்லா எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. Okay friends, bye bye, thank you. இந்த இவ்வளோ பெரிய நத்தையை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரியலை. ஸோ பார்த்துருந்தீங்கன்னா கமெண்டில் கீழே கமெண்டில் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கீழே விழுந்து.
நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதால தான் இது வந்து எனக்கு நான் உங்களுக்கு live ல ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், நான் ஜூம் வைக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ பெரிய நத்தண்டு.
எங்க போய் வந்தது? எப்பா, எங்க போய் வந்தது?
இது வந்து பெரிய சங்கா இருக்குது. எப்படி இந்த நத்தை இதை கொண்டு போகுதுன்னே தெரியலை, அந்த அளவுக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா. ஏன்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு இருக்குது.
சோறு சாப்பிடுமா?
இது என்ன சாப்பிடும் இந்த நத்தை?
சோறு சாப்பிடுமா? சோறு சாப்பிடுமே பாப்பா.
நத்தை சோறு சாப்பிடாதுடா. இது வந்து சின்ன சின்ன கிளையிலேருந்து ஏதாவது எடுத்து சாப்பிடும்.
போய் இல்லையா?
ம் செடி இருக்குது பார்த்தியா, சின்ன சின்ன செடி.
ஆ.
அந்த செடியிலேருந்து ஏதாவது எடுத்து சாப்பிடும்.
அந்த செடியே சாப்பிடு பெரிய செடி.
இவ்வளோ பெரிய நத்தை நீங்கள் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. ஸோ பார்த்துருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பட்டனை கொடுங்க.
போடுது. எப்பா
கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் போடுங்க.
எப்பா போடுது.
போட்டுண்டா, ஒன்றும் செய்யாது. பார்க்கணுன்னு ஆசைப்பட்டோம். ஸோ பார்த்தாச்சு இல்லையா?
செடி தின்னு, செடி தின்னு.
செடியை சாப்பிடாதடா.
ஆ.
Okay friends, thank you friends, thank you for வாட்சிங். இந்த நத்தையை வந்து நாங்கள் எங்கே பார்த்தோம் அப்படின்னா, இந்த எங்கள் இந்த காட்டிலேருந்து தான் பார்த்தோம்.
டாய்கோ.
ஆக்சுவலாக எங்கள் வீட்டு பக்கத்தில் உள்ள காடு தான் இது. இதுதான் எங்கள் வீடு. எங்களுக்கு இப்போ இயற்கை வந்து ரொம்ப ரொம்ப அழகானது. ஸோ எப்போவுமே நீங்கள் தயவு செஞ்சு உங்களுக்கு கொஞ்சம் இடம் இருந்தாலும் சரி, உங்கள் வீட்டில் இடமே இல்லைனாலும் ஒரு டப்பாவிலையாவது வச்சு நீங்கள் உங்களால் முடிஞ்ச இயற்கையை வந்து காப்பாற்றுங்க. பிருத்திவி, அந்த பைக் கிட்ட போய்ட்டு ஒரு ஹாய் சொல்லு.
சரி.
ஹாய் சொல்லுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் தைரியமாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வந்து உங்களுக்கு நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக வர்ற மாதிரி நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends. Prithvi tata போட்டுடலாமா? Tata போட்டுருங்க. டாட்டா பாய். ஃப்ளைங் கிஸ் கொடுத்துருங்க. இன்னொன்று விஷயம் கூட நான் ஷேர் பண்ணுறேன். சங்கு புஷ்பம் பூ வந்து நீங்கள் பார்த்தீங்களான்னு தெரியாது. இது எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா சங்கு புஷ்பம் பூவை பார்த்துருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா தெரியும். அது போக இது பக்கத்தில் நிற்கி பார்த்தீங்களா, இது சங்கு புஷ்பம் பூ. இது பக்கத்தில் இருக்க இதுதான் சிலோன் பசலை கீரை. அதாவது இந்த இலை, இந்த செடி நிற்கி பார்த்தீங்களா, இதுதான் சிலோன் பசலை கீரை. இந்த கீரையை வந்து நம்ம பசலைக்கீரை வகை தான். ஆனால் இது வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம கீரை சாப்பிடணுங்க. நம்ம தண்டங்கீரை அந்த மாதிரி சாப்பிடாம இது கூட சாப்பிட்லாம். ஸோ இயற்கை வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இயற்கையை நேசிங்க.
இந்த மாதிரி நாங்கள் முல்லைச்செடி வீட்டில் வச்சுருக்கோம். ஸோ முல்லைச்செடியில் வந்து எங்கள் வீட்டில் ஒய்ஃபுக்கு வந்து இந்த முல்லைச்செடியில் பூக்கிற பூவே போதும். ஏன்னா நம்ம அதிகமாக வைக்கணும்னு இல்லை, ஒரு நாளைக்கு பூ பூக்கிற பூ இதையே வச்சுக்கிடுவோம். ஸோ எங்களுக்கு நாட்டு ரோஸ் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா நாட்டு ரோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி பூ பார்த்தீங்கன்னா.
என்ன?
ஸோ இயற்கை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இயற்கையை வந்து நம்ம அன்பாக நேசிக்கணும்.
என்ன?
ஸோ பப்பாளி மரம் எங்கள் வீட்டில் இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ தான் காய்ச்சிக்கிட்டு இருக்குது. எனக்கும் பப்பாளி பழம் ரொம்ப பிடிக்கும். ஸோ எங்கள் பையனுக்கு ரொம்ப பிடிக்குங்கால தான் நாங்கள் வந்து ஆக்சுவலி இந்த மரம் வச்சோம். இப்போ நம்ம அடுத்து ஒரு குட்டி கன்று வருது.
ஏப்பா.
என்னப்பா? ம்.
எங்கதான்
இப்போ வந்து கனகாமரம் வந்து நீங்கள் இதை நாட்டு கனகாமரம் பார்த்துருப்பீங்களான்னு தெரியல. ஸோ ஒய்ஃப் தான் கொண்டாந்து வச்சுருக்காங்க. இப்போ அந்த முல்லைப்பூ செடி கூட அந்த கனகாமரமும் சேர்த்து வைக்கும் போது பார்க்குறதுக்கே இது அழகாக இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங். எங்கே ஒன்று? பாய், டாடா.
ஓரமா.
பாய் சொல்லிடு.
பாய்.
மேலே ஏறு, மேலே ஏறு, பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
அன்னைக்கு பாய் சொன்னேன்.